Motor Bike Spark பெரியலைன்னா என்ன செய்யலாம்ன்றதை பற்றி பார்ப்போம். Moter Bike Spark வாரதுக்கு நாலு பேர் பொறுப்பாக இருக்கணும். முதலாவது வந்து மேக்னட்டோ கோயில், ரெண்டாவது வந்து பிக்கப் கோயில் பல்ஸ் கோயில், மூன்றாவது வந்து இக்னிஷன் கோயில், நாலாவது வந்து சிடிஏ யூனிட். முதலாவது வந்து மேக்னட்டோ கோயில். இது வந்து ஒரு டைனமோ கோயில் தானே. அதாவது டைனமோ மாதிரி மின்சாரத்தை உற்பத்தி செய்யும். அதாவது மோட்டர் சைக்கிளில் ஸ்பார்க்குக்கும் head light, signal light, cone போன்ற ஏனைய தேவைக்கும் தேவையான அளவு மின்சாரத்தை உற்பத்தி செய்யும். ஆனால் இதால் உற்பத்தி செய்கிற அளவு மின்சாரம் வந்து மிக குறைவானது தான். ஸ்பார்க் பெறுற அளவுக்கு இதால் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியாது. ரெண்டாவது பிக்கப் கோயில் அல்லது பல்ஸ் கோயில். இது வந்து ஒரு சிக்னல் டிவைஸ் மாதிரி தானே. அதாவது எந்த நேரத்தில் ஸ்பார்க் வரணுன்ற தகவலை சிடிஏ யூனிட்டுக்கு கொடுக்கும். சிடிஏ யூனிட்ண்டா என்னன்றதை பற்றி பிறகு பார்ப்போம். மூன்றாவது வந்து இக்னிஷன் கோயில். நான் முதல்லே சொல்லிட்டேன், மேக்னெட்டோ கோயிலால் கொடுக்குற கரண்ட் வந்து காணாது. அதாவது ஸ்பார்க் வர அளவுக்கு அதால் கரண்ட்டை உற்பத்தி செய்ய முடியாதுண்டு. ஆகவே இந்த இக்னிஷன் கோயில் என்ன செய்யணும்னா, இது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர். ஆகவே அதில் வர்ற குறைஞ்ச கரண்ட்டை ஸ்பார்க் வர அளவுக்கு வோல்டேஜை கூட்டி பெரிய ஒரு ஸ்பார்க்காக இது வந்து உற்பத்தி செய்யும். நாலாவது வந்து கடைசியாக பார்க்க போகிறது சிடிஏ யூனிட். சிடிஏ யூனிட்ன்றது ஒரு எலக்ட்ரானிக் சர்க்கிட். இது என்ன செய்யுமெண்டா, magneto coil, pulse coil, ignition coil L மற்றது உங்களோட திறப்பு எல்லாத்தோடையும் தொடர்பில் இருந்து சரியான வகையில் ஸ்பார்க் உற்பத்தி செய்யப்படுதுன்றதை உறுதி செய்யும். இது கிட்டத்தட்ட மோட்டர் சைக்கிளில் ஒரு மூளை மாதிரி தொழிற்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல சொன்ன மூன்றுமே வந்து கோயில், அதாவது செப்பு கம்பி சுருள். அந்த செப்பு கம்பி சுருளில் பிரச்சனை வர்றதுக்கு பெரும்பாலும் சாத்தியம் குறைவு. ஆனால் நான் கடைசியாக சொன்ன சிடிஏ யூனிட்ன்றது வந்து ஒரு எலக்ட்ரானிக் சர்க்கிட். ஆகவே இதில் தான் பெரும்பாலும் பிரச்சனை வரும். ஆகவே உங்களோட மோட்டர் சைக்கிளில் ஸ்பார்க் வரலைண்டா இதை மாற்றினீங்க மாற்றினீங்களென்றாலே பெரும்பாலும் உங்களோட பிரச்சனை வந்து சரியாயிடும். எம்டி நைன்டீன் சைட் பேனலில் கழட்டினீங்கன்னா முதல்ல தெரிகிறது ஹீட்டர் யூனிட். இது சிடிஏ யூனிட் கிடையாது. இந்த ஹீட்டர் யூனிட் வந்து எதுக்கு பொறுப்பாக இருக்குன்னா, கார்பரேட்டரை ஹீட் பண்ணுறதுக்கும் சில மோட்டர் சைக்கிளில் ஹேண்டில் பார், அதாவது நீங்கள் கைப்பிடிக்கிற இடத்த ஹீட் பண்ணுறதுக்கும் பொறுப்பாக இருக்கிறது. இதை மாற்றி போடாதீங்கோ. இன்னும் மேலே கழட்டினீங்கண்டா, அதாவது அதில் இருக்க பேட்ரி எல்லாத்தையும் கழட்டி வெளியில் எடுத்தீங்கன்னா உள்பக்கம் ரெக்டிஃபயரோட சேர்த்து உள்பக்கம் ஒரு கம்பி போகும். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா சிடிஏ யூனிட் இருக்கும். இதைத்தான் நீங்கள் மாற்றுவோம். இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறேன்டா, ஹீட்டர் யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பின் இருக்கும். உள்ள அந்த கழட்டி பார்த்தீங்கன்னா அதில் கொடுக்குறதுக்கு ஆறு பின் இருக்கும். ஆனால் சிடிஐ வந்து அஞ்சு பின் தான் இருக்கும். இந்த அஞ்சு பின் இருக்கிறத தான் வந்து நீங்கள் மாற்ற வேணும்.